செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் அமைச்சகம் சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் கீழ் பல்வேறு மாவட்டங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர்கள் தரும் தகவல்கள், மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் மூலம் விவசாயிகள் பயிர் பாதுகாப்பு, ட்ரோன் தொழில்நுட்பங்கள் குறித்து தெரிந்து கொண்டனர். இதுகுறித்து எமது திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
இந்திய அரசின் வேளாண் அமைச்சகம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வழிகாட்டுதலின்படி விவசாய விளைச்சலை அதிகரிக்கும் நோக்கில் விஞ்ஞானிகளையும் விவசாயிகளையும் இணைக்கும் விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் வேளாண்மை வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் சார்பில் வெம்பாக்கம், செய்யாறு, அனக்காவூர், ஆரணி, வந்தவாசி ஆகிய வட்டாரங்களில் நாற்பத்தஞ்சு கிராமங்களில் நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தின் பத்தாவது நாளான நேற்று ஆரணி வட்டாரத்தில் மட்டதாரி, இரும்பேடு, ஆதனூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் மூத்த விஞ்ஞானியும் மைய தலைவருமான வே. சுரேஷ் கூறுகிறார்.
வேளாண் அறிவியல் மையம் திருவண்ணாமலை சார்பாக நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் முன்னெடுத்த வேளாண்மை வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் கடந்த மே இருபத்தொன்பதாம் தேதி ஆரம்பித்து ஜூன் பன்னெண்டாம் தேதி வரை திருவண்ணாமலை மாவட்ட ஐந்து வட்டாரங்களில் நாற்பத்தைந்து கிராமங்களை தேர்ந்தெடுத்து நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் விவசாயிகளுக்கு மத்திய அரசு விவசாயிகள் சம்பந்தமான திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கரீஃப் பருவத்தில் விவசாயிகள் பயிர் செய்யக்கூடிய முதன்மையான பயிர்களான நெல், வேர்க்கடலை, உளுந்து ஆகிய பயிர்களில் மிக முக்கியமான சாகுபடி அதிகரிக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை குறித்தும் விவசாயிகளிடையே தெளிவாக எடுத்து கூறி தொழில்நுட்ப வல்லுநர்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்தை நடத்தி வருகின்றனர். தற்போது வரை நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இஃப்கோ உர நிறுவனம் சார்பாக விவசாய பயிர்களில் பூச்சி மருந்து தெளிக்கக்கூடிய ட்ரோன் தொழில்நுட்பம் குறித்தும் நேரடியாக செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு அந்தந்த திட்டங்கள் குறித்த கையேடுகள், நோட்டீஸ் ஆகியவை கொடுத்து கொண்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு தேவையான அந்த தொழில்நுட்பங்கள் அந்தந்த கிராமங்களில் இருக்கும் தொழில் முனைவோர்களை வெற்றி கதைகளாக ஒரு வீடியோ டாக்குமெண்ட்டும் எடுத்து வேளாண் அறிவியல் மையம் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வருகிறது.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் இரும்பேடு கிராமத்தை சேர்ந்த விவசாயி பேசுகிறேன். இந்த பிரதம மந்திரியினுடைய விவசாய இரண்டாயிரம் ரூபாய் மூன்று வருட காலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதனால் நல்ல பயனுள்ளதாக இருக்கின்றது. மேலும் நமது வேளாண்மை அறிவியல் மையத்திலிருந்து கீழ்நெல்லி பகுதியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அதிகாரிகள் இதை எப்படி பயிரிட வேண்டும், என்ன அந்த டோனர் மூலியமாக மருந்து தெளிப்பது, முக்கிய குறைபாடுகள் எல்லாம் கேட்டு அறிந்து கொண்டார்கள். எந்த குறைபாடு இருந்தாலும் எங்களுக்கு கைபேசி மூலியமாக போன் செய்து தகவலை உங்களுடைய சந்தேகங்களை போக்கிக் கொள்ளலாம் என்று எங்களுக்கு ஒரு நோட்டீஸும் விநியோகம் பண்ணியிருக்கிறார்கள். நன்றி.
இதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலம் விவசாயிகள் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டதாக எமது கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் தெரிவித்தார்.
காலசமுத்திரம் ஊராட்சியில் இயங்கி வரும் வேளாண்மை அறிவியல் மையம் மூலம் பிரச்சாரம் சூளாங்குறிச்சி, பழைய சிறுவங்கூர், முட்டியம் ஆகிய மூன்று ஊராட்சிகளில் நடைபெற்றது. இதில் காரிப் பயிர்களுக்கான புதிய ரகங்கள், தொழில்நுட்பங்கள் மற்றும் மத்திய மாநில அரசின் வேளாண் திட்டங்கள், பயிர் மேலாண்மை, நவீன விவசாய தொழில்நுட்பங்கள், இயற்கை வேளாண்மை, கால்நடை மேம்பாடு குறித்து விவசாயிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இஃப்கோ உர நிறுவனம் ட்ரோன்கள் மூலம் நானோ யூரியா, நானோ டிஏபி மற்றும் பூச்சி மருந்து தெளிப்பதற்கான நேரடி செயல் விளக்கங்கள் செய்து காண்பிக்கப்பட்டது. சூளாங்குறிச்சி, பழைய சிறுவங்கூர், முட்டியம் கிராம ஊராட்சி தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாய பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர்.
வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி சூளாங்குறிச்சி கிராமத்துலேருந்து எஸ் பூமாதேவி பேசுகிறேன். நான் வந்து காலசமுத்திரம் கேவிகேல போயிட்டு ஒரு இரு- ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்துட்டு அங்கக வேளாண்மை பயிற்சி எடுத்துட்டு அதிலிருந்து என்னுடைய வயல் வந்து ஒரு ஆறு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ஆறு ஏக்கரில் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையாகவே பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து கம்பு, உளுந்து, கேழ்வரகு, வேர்க்கடலை அதுவுமே கேவிகே காலசமுத்திரத்துலேருந்து விதைக்கடலை வாங்கி நம்ம வயலில் போட்டு அதுலேருந்து மதிப்பு கூட்டி பண்ணி இப்போ நேரடியாக போயிட்டு மண்டிக்கு போடாமல் கமிட்டியில் எதுவுமே போடாமல் என்னோட இயற்கை விவசாயத்தை வச்சு நிறைய மக்களுக்கு இதில் நஞ்சில்லா உணவு இருக்குன்னு சொல்லி எல்லாத்திட்டையும் சொல்லி பகிர்ந்து அவங்கள வாங்க வச்சு அதுலேருந்து மதிப்பு கூட்டல் நான் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய கவர்மெண்ட்டுக்கு நன்றி.
போதையை ஒழிப்போம், கல்வியை விதைப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குறித்து எமது மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கல்வியின் மீது நாட்டம் குறைந்து போதைப் பழக்கத்தின் கோரப்பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி கிராமத்தில் போதையை ஒழிப்போம் கல்வியை விதைப்போம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. தர்மகுளத்தில் தொடங்கிய மாரத்தான் போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வயதினரும் பங்கேற்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்ட இந்த மாரத்தான் போட்டி தர்மகுளத்தில் தொடங்கி வானகிரி வரை சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றவர்கள் போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து பதாகைகளை கையில் ஏந்தியபடி போதையை ஒழிப்போம் கல்வியை விதைப்போம் என்ற வாசகங்கள் பொருத்தப்பட்ட டி ஷர்ட்டுகள் அணிந்து ஓடினர். இந்த மாரத்தான் போட்டியில் ஆண்கள், பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட அனைத்து வயதினரும் ஆர்வமாக பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வானகிரி மீனவ கிராமத்தின் சார்பாக சால்வை அணிவித்து சான்றிதழ்கள் வழங்கப்பெற்றது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் பெண்கள் தலைமையிலான இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பதினோரு ஆண்டுகால சாதனை குறித்து தமது சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து துறைகளிலும் மகளிரின் பங்கு பாராட்டுதலுக்கு உரியது என குறிப்பிட்டுள்ளார். அதிகாரமளித்தல் மற்றும் சமத்துவத்தை கொண்டாடும் அதேவேளையில் பெண்களை கௌரவிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அறிவியல், கல்வி, விளையாட்டு, புத்தொழில் மற்றும் ஆயுதப்படைகள் என அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்குவதாக கூறியுள்ளார். உலக பெருங்கடல் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், கடலை பாதுகாப்பதற்கான உறுதிமொழியை ஏற்போம் என கூறியுள்ளார். வருங்கால தலைமுறையினருக்கு நமது பெருங்கடலை பாதுகாக்க இப்பொழுதே செயல்படுவோம் என கேட்டுக் கொண்டுள்ளார். இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் திரு டேவிட் லாமி உடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக கூறியுள்ளார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் இது வழிவகை செய்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஆரோக்கியமான சமுதாயம் என்பது வலுவான தேசத்திற்கு அடித்தளமாக திகழ்கிறது என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். பெங்களூருவில் உள்ள நிம்ஹான்ஸில் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் ஏற்பாடு செய்த உலக உணவு பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றதை தமது சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் உடல் பருமன் நகர்ப்புறங்களில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதமாகவும் கிராமப்புறங்களில் இருபத்தி மூன்று புள்ளி ஒரு சதவீதமாகவும் உயர்ந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் இந்திய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு பேர் உடல் பருமனாக மாறக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.